அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவாட்டு குழம்பு தாங்க செய்ய போகிறேன். கருவாட்டு குழம்பு நிறைய செஞ்சு போட்டிருக்கேன் ரெண்டு. இருந்தாலும் இன்றைக்கி வந்து நான் காய் சேர்த்து செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியை நறுக்கிக்கோங்க. அடுத்து ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து புளி ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இது நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இதை வந்து கட்டியை கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஐம்பது கிராம் நெத்திலி கருவாடு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வறுத்து வச்சுக்கிறோம். அடுத்து கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்து வந்து ஒரு கால் கிலோ தக்காளி. இந்த தக்காளி நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கிறோங்க. அடுத்து வந்து சேமக்கிழங்கு, பால் சேம்பு சொல்லுவாங்க. இதை வந்து இதை வந்து வேக வச்சு நான் இது வந்து இரநூறு கிராம் இதை வேக வச்சு உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு இப்போ மண் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு, கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூனு போட்டுட்டு இதை வந்து நல்லா பொரியணும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் பொரிய நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். அதிலேட்டு இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து பத்து பல் எடுத்திருக்கேன் நான் வந்து. இந்த பூண்டையும் சேர்த்துட்டு எல்லாம் ரெண்டையும் சேர்ந்து நல்லா வதங்கணும். இது நல்லா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தக்காளி சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி அடுத்து வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ இதுலேட்டு நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதங்கணும். இப்போ இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நான் நான் வந்து வறுத்து வச்சிருக்க கருவாடை வந்து சேர்த்துக்கிறேன். கருவாடை வந்து வறுத்துக்கணும். அப்படியே பச்சையாகவும் சேர்க்கலாம், ஒன்றும் இல்லை. நான் வந்து வறுத்து தான் சேர்க்குவேன். நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு வறுத்து இதை வந்து சேர்த்துட்டு இதை வந்து இதில் வந்து போட்டுக்கிறேன். இப்போ லைட்டாக தான் வறுத்துருக்கேன். ரொம்ப முருகெல்லாம் வறுக்கக்கூடாது. இதை வந்து தக்காளி வந்து நல்லா கரைஞ்சிடணும். அப்போதான் நல்லா தொக்கு மாதிரி பார்க்கணும், சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும். இது வந்து இப்போ இது கருவாடை கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும். ஒரு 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 நிமிஷம் வரைக்கும் இது இருக்கட்டும். தீயை ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு அடுத்து நான் இதில் வந்து புளி வந்து சேர்த்துக்கிறேன். கரைச்சி வச்சிருக்க புளி சேர்த்துக்கிறேன்.
அடுத்து கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கிழங்கு வந்து சேர்த்துக்கிறேன். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து இந்த கிழங்கு வந்து இந்த குழம்போடு சேர்ந்து இருக்கணும். அப்போ தான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். உப்பு புளியெல்லாம் கலந்துட்டு இதில் புளி தண்ணி தவிர வேறு எந்த தண்ணியுமே சேர்க்காதீங்க. தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். அதே நல்லா கரைஞ்சி தலை தலைன்னு ஆயிடும். அடுத்து இதில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து நான் வந்து கொஞ்சம் மல்லித்தழை தூவி குழம்பு வந்து இறக்கிடுறேன். வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.